அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். பரிசுத்த குர்ஆனிலே ரொம்ப முக்கியமான ஒரு ஆயத்து தான் ஆமன ரசூல் என்கிற சூரத்தில் பக்ராவிலே கடைசியான இரண்டு ஆயத்துகள். இந்த ஆமன ரசூல் ஓதுவதினால் அதிகமான நன்மைகள் கிடைக்கும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லா தினமும் இரவு நேரங்களில் ஆமன ரசூல் ஆயத்தை ஓதினால் அவனுக்கு வருகிற எல்லா தின்மைகளையும் அல்லாஹ் தடை செய்கிறான். ஆமன ரசூல் ஓதுவதால் இரு லோகத்தும் அல்லாஹு தஆலா நன்மை செய்கிறான். இஸ்லாமை பற்றிய அறிவு உள்ளவன் ஒருவரும் ஆயத்துல் குர்சியும் ஆமன ரசூலும் ஓதாமல் தூங்க மாட்டார்கள். குர்ஆனிலே ஒரு பெரிய புதையலாகத்தான் ஆமன ரசூலை பார்க்கிறோம். எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை தடை செய்ய ஆமன ரசூல் உதவியாக உள்ளது. ஆகையால் நம்முடைய வாழ்வில் தினமும் ஆயத்துல் குர்சி ஓதுவது போன்று ஆமன ரசூலும் தினமும் ஓத வேண்டும். இரவு நேரங்களில் தூங்குவதற்கு முன்பாக இந்த இரண்டு ஆயத்துகளையும் ஓத வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.